தெனாலிராமன் ஒருமுறை சந்தைக்கு சென்று 50 நாணயங்கள் கொடுத்து குதிரை ஒன்றை வாங்கி வந்தான். அது மிகவும் வயதான நோயுற்ற குதிரையாகும். அதிலேறி சவாரி செய்ய பழகிக் கொண்டிருந்தான் தெனாலிராமன். ஒரு நாள் அரசர் தன் விலை உயர்ந்த குதிரை மேல் ஏறிக்கொண்டு ராமனையும் உடன் வருமாறு அழைத்தார். தெனாலிராமனும் தன் குதிரை மீது ஏறிக்கொண்டு மன்னருடன் உலாவ புறப்பட்டான். அரசரின் குதிரை அழகாக கம்பீரமாக நடைபோட ராமனின் குதிரையோ தளர்ந்த நடைபோட்டது. மன்னர் கிருஷ்ணதேவராயர் இந்த குதிரையை பார்த்து கடகடவென சிரித்து விட்டார். ராமனையும் கேலி செய்தார். ராமா, போயும் போயும் இந்த வற்றி போன தொத்தல் குதிரைதானா உனக்கு கிடைத்தது? இதனை வைத்துக்கொண்டு நீ எப்படி சவாரி செய்யப் போகிறாய்? என் குதிரையை பார், எப்படி ஓடுகிறது என்று கூறி நகைத்தார். ராமனுக்கு ரோஷம் பொத்து கொண்டு வந்துவிட்டது. அரசே, இந்த குதிரை பயன்படுவது போல் உங்கள் குதிரை கூட பயன்படாது என்று தன் குதிரையை பற்றி மிக உயர்வாக பேசினான். மன்னருக்கு கோபம் வந்துவிட்டது. என்ன இப்படி சொல்கிறாய்? இதை உன்னால் நிரூபிக்க முடியுமா என்று கேட்டார். வேண்டுமானால் பாருங்கள், உங்கள் குதிரையால் செய்ய முடியாததை என் குதிரையை செய்ய வைக்கிறேன் என்று தெனாலிராமன் கூற, அப்படியா சொல்கிறாய்? 100 பொன் பந்தயம் கட்டுகிறேன், செய் பார்க்கலாம் என்று கூறினார் மன்னர். இருவரும் அப்போது ஒரு ஆற்றை கடக்கக்கூடிய பாலத்தின் மேல் சென்று கொண்டிருந்தனர். கீழே பார்த்தால் பயங்கரமான சுழல் காணப்பட்டது. ராமன் சட்டென்று குதிரையை விட்டு கீழே இறங்கினான். பாலத்தின் ஓரத்திற்கு குதிரையை கொண்டு போனான். இவன் என்னதான் செய்ய போகிறான் என்று பார்த்து கொண்டிருந்த மன்னருக்கு அடுத்து ராமன் செய்த செயல் அதிர்ச்சியை கொடுத்தது. ராமன் தன் குதிரையை திடீரென்று நீருக்குள் தள்ளிவிட்டு விட்டான். அதை கண்ட அரசர் பதறினார். ராமா, என்ன இது? ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்டார். அரசே, என் குதிரை செய்தது போல் உங்கள் குதிரை செய்ய முடியுமா? உங்கள் 1000 பொன் மதிப்புள்ள குதிரையால் செய்ய முடியாததை என் குதிரை செய்துவிட்டது பார்த்தீர்களா என்று கூறினான் தெனாலிராமன். அரசரின் குதிரை 1000 பொன் மதிப்புள்ள குதிரை மட்டுமல்ல, அரசரின் நண்பனாகவும் பழகிய அறிவுள்ள குதிரை அது. அதை இழக்க அரசர் விரும்புவாரா என்ன? பந்தயத்தில் தோற்றதாக ஒப்புக்கொண்டு சொன்னபடி 100 பொன் நாணயங்களை தெனாலிராமனுக்கு கொடுத்தார் மன்னர். இருந்தாலும் ஒரு உயிரை கொல்வது தவறில்லையா ராமா என்று அரசர் வருத்தத்தோடு கேட்க, அரசே, நோய்வாய்ப்பட்டு வயோதிக நிலையில் இருக்கும் இந்த குதிரையை யாரும் இனி வாங்க மாட்டார்கள். இது தானாக இறந்திருந்தால் எனக்கு 50 நாணயங்கள் நஷ்டம். ஆனால் இப்போது எனக்கு 100 பொன் கிடைத்துவிட்டது. அத்துடன் இந்த குதிரையை பராமரிக்கும் பராமரிப்பு செலவும் எனக்கு மிச்சமானது. குதிரைக்கும் துன்பம் நீங்கிவிட்டது. எனவேதான் இப்படி செய்தேன். என் குதிரையின் உயிர் நஷ்டம் எனக்கு 2 மடங்கு லாபமாயிற்று என்றான் தெனாலிராமன். மன்னரும் அதை ஒப்புக்கொண்டு தெனாலிராமனின் சாமர்த்தியத்தை கண்டு வியந்தார்.